ஹலோ எவ்ரிஒன், நான் Marudhu Pandiyan பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் வந்து எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்க அப்படின்னா, உலகத்தில் வந்து அதிக அளவு தங்கம் வச்சிருக்கக்கூடிய முதல் 10 நாடுகளை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். தங்கம் வந்து உலக பொருளாதாரத்தை சரி செய்யக்கூடிய ஒரு இன்றியமையாத பொருளாக இருக்குது. அது எந்த அளவுக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா, ஒரு நாட்டில் வந்து தங்க கையிருப்பு அதிகமாக இருக்குது, ஆனால் வந்து அந்த நாட்டில் வந்து பொருளாதார சீர்குலைவு ஏற்படுது அப்படின்னா அந்த நாடு வந்து அந்த தங்கத்தை வச்சு தன்னுடைய பொருளாதாரத்தை வந்து சரி செஞ்சுக்க முடியும். அது எப்படின்னு சொல்லிட்டு வீடியோ கடைசியில் சொல்கிறேன். அதுக்கு முன்னாடி எந்தெந்த நாடுகள் வந்து எந்த அளவுக்கு வந்து தங்கத்தை வச்சுருக்காங்கன்னு சொல்லிட்டு பார்ப்போம். 10வது இடத்துல வந்து துருக்கி இருக்குது. துருக்கி வந்து எந்த அளவுக்கு தங்கம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 623 டன் வந்து தங்கத்தை வச்சுருக்காங்க. 9வது இடத்துல வந்து ஜப்பான் நாடு இருக்குது. ஜப்பான் நாடு வந்து தன்னுடைய கையிருப்பாக எந்த அளவுக்கு வந்து தங்கம் வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 845 டன் வந்து தங்கம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் 8வது இடத்துல வந்து இந்தியா இருக்குது. இந்திய நாடு வந்து தன்னுடைய கையிருப்பாக வந்து 879 டன் வந்து தங்கம் வச்சுருக்காங்க. அதுக்கப்புறம் 7வது இடத்துல வந்து சுவிட்சர்லாந்து நாடு இருக்குது. இந்த சுவிட்சர்லாந்து நாட்டில் வந்து எந்த அளவுக்கு தங்கம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 1039 டன் வந்து தங்கம் வச்சுருக்காங்க. இந்தியாவில் இருக்கக்கூடிய கருப்பு பணமும் சரி தங்கமும் சரி சுவிட்சர்லாந்தில் இருக்கக்கூடிய பேங்கில் தான் இருக்குன்னு சொல்கிறாங்க. ஸோ அந்த அளவுக்கு இருக்கிற காரணத்தால் தான் வந்து 7வது இடத்துல வந்து சுவிட்சர்லாந்து நாடு இருக்குது. அடுத்தது 6வது இடத்துல வந்து சைனா இருக்குது. சைனாவோட கையிருப்பாக எந்த அளவுக்கு வந்து தங்கத்தை வச்சுருக்காங்கன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2192 டன் வந்து தங்கத்தை வச்சுருக்காங்க. சைனா வந்து தங்கத்தை வந்து அதிக அளவு உற்பத்தி செய்யக்கூடிய நாடாகவும் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தங்கத்தை வந்து அதிக அளவு கையிருப்பு வச்சிருக்கக்கூடிய நாடாகவும் இருக்குது. அடுத்தது 5வது இடத்துல வந்து ரஷ்யா இருக்குது. ரஷ்யா நாட்டில் வந்து 2329 டன் வந்து தங்கம் இருக்கிறதா சொல்கிறாங்க. அதுக்கப்புறம் வந்து 4வது இடத்துல வந்து பிரான்ஸ் இருக்குது. பிரான்ஸ் நாட்டில் வந்து எந்த அளவுக்கு தங்கம் இருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா 2437 டன் வந்து தங்கத்தை வச்சுருக்காங்க. அடுத்தது முதல் 3 நாடுகளை பார்க்குறதுக்கு முன்னாடி தங்கம் வந்து பொருளாதாரத்தை சரி செய்கிறதுக்கு வந்து எப்படி பயன்படுதுன்னு சொல்லிட்டு பார்ப்போம். எக்ஸாம்பிளாக ஒரு நாட்டில் வந்து தங்க கையிருப்பு அதிகமாக இருக்குது, ஆனால் அந்த நாட்டில் வந்து பொருளாதாரம் வந்து சீர்குலைஞ்சிருச்சு அப்படிங்கிற சூழ்நிலையில் வந்து அந்த பொருளாதாரத்தை வந்து சரி செய்கிறதுக்கு வந்து தங்கம் பயன்படுது. அது எப்படின்னா, அந்த பொருளாதாரத்தில் சீர்குலைஞ்ச நாடு வந்து மற்ற நாடுகிட்ட வந்து கடன் வாங்குவோம். இந்த மாதிரி கடன் வாங்குறப்ப வந்து கடன் கொடுக்கக்கூடிய நாடு வந்து அந்த நாட்டோட தங்கத்தோட கையிருப்பு வந்து எந்த அளவுக்கு இருக்கோ அந்த அளவுக்கு தான் வந்து கடன் கொடுப்பாங்க. ஸோ இந்த மாதிரி வந்து மற்ற நாடுகள்கிட்ட வந்து கடன் வாங்கி தன்னுடைய பொருளாதாரத்தை வந்து சரி செஞ்சுக்க முடியும். ஸோ இதன் மூலியமாக தான் வந்து மற்ற நாடுகள்கிட்ட வந்து கடன் வாங்கி பொருளாதாரத்தை சரி செய்யறதுக்கு வந்து தங்கம் வந்து ஒரு முக்கிய காரணமாக இருக்குது. 3வது இடத்துல வந்து இத்தாலி நாடு இருக்குது. இத்தாலி நாட்டில் வந்து 2451 டன் வந்து தங்கம் இருக்குது. 2வது இடத்துல வந்து ஜெர்மனி இருக்குது. ஜெர்மனி நாட்டில் வந்து 3351 டன் வந்து தங்கம் இருக்குது. அதுக்கப்புறம் வந்து உலகத்திலே வந்து எந்த நாடு வந்து அதிக அளவு தங்கம் வச்சிருக்குன்னு பார்த்தீங்க அப்படின்னா அமெரிக்க நாடு தான். அமெரிக்க நாட்டில் வந்து 8133 டன் வந்து தங்கம் இருக்குது. இந்த தங்கம் தான் வந்து அமெரிக்க நாடு வந்து பொருளாதாரத்தில் நம்பர் 1 இருக்கிறதுக்கு வந்து காரணமாக இருக்குது.
நிச்சயமாக இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நம்ம பேஜை ஃபாலோ பண்ணுங்க, ஃபாலோ பண்ணிங்க. அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். நன்றி.